السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين سيدنا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله السميع العظيم بفضل بسم الله الرحمن الرحيم. رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அண்ணலம் பெருமானார் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிவந்த சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், நாம் நம் குடும்பத்தார்கள், உலகிலே உண்டான அனைத்து சமூக மக்களின் மீதும் வல்லோனின் வற்றாத கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்திலே அவனுடைய ஒவ்வொரு நிஅமத்துக்களையும் தான் யாருக்கு அதை நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் அதை வழங்குகின்றான். மனிதன் இந்த உலகத்திலே நிறைய விஷயங்களை பிரியப்படலாம். ஆனால் அல்லாஹ் யாருக்கு ஒரு விஷயத்தை நாடுகின்றானோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த விஷயம் கிடைக்கும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் நமக்கு இருக்க முடியாது. அந்த வரிசையிலே ஆட்சி அதிகாரம், ஒரு தலைமை பண்பு, ஒரு தலைமைத்துவம் என்பது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு மாத்திரமே அல்லாஹ் வழங்குவான். அந்த ஆட்சி அதிகாரத்தை வழங்கப்பட்டதை வைத்து இந்த மனிதன் நல்ல முறையில் நடந்து கொண்டால் அதற்குண்டான நற்கூலிகளை அல்லாஹ் வழங்குகின்றான். அல்லாஹ் கொடுத்த நிஅமத்தான ஆட்சி அதிகாரத்தை வைத்து, தலைமை பண்புகளை வைத்து ஒரு மனிதன் விளையாடினால், மனிதர்களுடைய வாழ்க்கையில் விளையாடினால், சமூக ரீதியாக விளையாடினால், தவறுகளை செய்தால் அல்லாஹ் அதற்குண்டான தண்டனைகளையும் வழங்குகின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். எனவேதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே ஆட்சி அதிகாரங்களை பற்றி கூறுகின்ற பொழுது, குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துத்தில் முல்க மன் தஷா, நபியே நீங்கள் கூறுங்கள், அல்லாஹுவே இந்த உலகத்தில் அரசர்களுக்கெல்லாம் அரசனானவனே, துஉத்தில் முல்க மன் தஷா, நீங்கள் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா அல்லாஹ் நீ நாடியவருக்கு நீ ஆட்சி அதிகாரங்களை வழங்குகின்றாய். வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ யாரை நாடுகின்றாரோ அவரை ஆட்சி அதிகாரத்திலிருந்து நீ கீழிறக்குகின்றாய். வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா, யா அல்லாஹ் நீ யாருக்கு கண்ணியத்தை அளிக்க வேண்டும் என்று நாடுகின்றாயோ அவருக்கு நீ கண்ணியத்தை வழங்குகின்றாய். யாரை இழிவாக்க வேண்டும் என்று நீ நாடுகின்றாயோ அவர்களுக்கு நீ இழிவை தருகின்றாய். பியதிக்கல் ஹைர், அல்லாஹுவிடமே நலவுகள் அனைத்தும் இருக்கின்றது என்று இந்த வசனம் சொல்லுகின்றது. எனவே ஆட்சி அதிகாரம், ஒரு தலைமை பொறுப்பு, பதவிகள் என்பது அல்லாஹ் யாருக்கு நாடி இருக்கின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய ஒன்று. ஆட்சி அதிகாரங்கள் இந்த உலகத்திலே பல்வேறு நபிமார்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை அல்லாஹ் வழங்கினான், அவர்களுடைய சந்ததிகளுக்கு அல்லாஹ் வழங்கினான். திருக்குர்ஆன் பல வரலாறுகளை நமக்கு எடுத்துச் சொல்லித் தருகின்றது. நபிமார்களும் அவர்களுடைய சந்ததியினர்களும் அல்லாஹ்வுடைய ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் வழங்கிய நிகழ்வுகளை திருக்குர்ஆன் சொல்லும். ஃபகத் ஆத்தைனா ஆல இப்ராஹீம் அல் கிதாப வல் ஹிக்மத வ ஆத்தைனாஹும் முல்கன் அலீமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினர்களுக்கு நாம் வேதத்தையும் வழங்கினோம், ஞானங்களையும் வழங்கினோம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுவான், வாத்தைனாஹு முல்கன் அலீமா, மாபெரும் ஆட்சி அதிகாரத்தையும் இப்ராஹீமின் சந்ததிகளுக்கு நாம் வழங்கினோம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ஹஜ்ரத் யூசுப் நபியினுடைய வரலாறிலே பார்க்கின்றோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அவர்கள் இப்படி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். அவர்கள் கனவுகளுக்கு விளக்கம் சொல்லுகின்ற அந்த ஞானங்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான், ஆட்சி அதிகாரங்களையும் கொடுத்திருந்தான். அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள், ரப்பி கத் ஆத்தைத்தனி, யா அல்லாஹ் நிச்சயமாக எனக்கு நீ வழங்கினாய், மினல் முல்கி, ஆட்சி அதிகாரத்திலிருந்து எனக்கு வழங்கினாய், வ அல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவுகளுக்கு விளக்கம் சொல்லுகின்ற ஞானத்தையும் எனக்கு வழங்கினாய் என்று யூசுப் நபியினுடைய துஆவை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். இப்படி ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ் பல்வேறு நபிமார்களுக்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றான். பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் நிறைய நிஅமத்துக்களை வழங்கினான். இந்த உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு நம்முடைய தலைவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரை வந்த சமூகங்களிலே அல்லாஹ் அதிகமான அருட்கொடைகளை செய்தது பனு இஸ்ரவேலர்களுக்கு தான். அதே போன்று எந்த சமுதாயம் அல்லாஹ்வுக்கு அதிகமாக துரோகம் செய்தார்கள் என்றால் அதே பனு இஸ்ரவேலர்கள் தான்.
அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக சொல்லுவான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அந்த பனூ இஸ்ரவேலர்களுக்கு சொன்னார்கள், வஜஅலக்கும் முலூக்கன், அல்லாஹ் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தந்திருக்கின்றான். வஆத்தாக்கும் மாலம் யுத்தி அஹதம் மினல் ஆலமீன், எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நிஅமத் இந்த உலகத்திலே யாருக்கும் வழங்கப்படாத ஒரு நிலையை, நிஅமத்துக்களை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றார் என்று ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டமான பனூ இஸ்ரவேலர்களுக்கு உணர்வூட்டுகின்றார்கள். நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று உணர்வூட்டுகின்றார். அவர்களுக்கும் அல்லாஹ் ஆட்சி அதிகாரங்களை கொடுத்தார். இவைகளெல்லாம் விட மேலாக ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வரலாறு தான். அதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஆட்சி அதிகாரம் எப்படி, அவர்கள் அதை கேட்டு பெற்றார்கள். இந்த உலகத்திலே அவர்கள் செய்த துஆவை திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்று ஆரம்பிக்கின்றார். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன், எனக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தை நீ வழங்க வேண்டும். அது எப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரம்? லா எம்பகி லி அஹதின் மின் பஅதி, எனக்கு பின்னால் இது போன்ற ஒரு ஆட்சி அதிகாரம் யாருக்கும் வழங்கப்படக்கூடாது. அப்படிப்பட்ட மாபெரும் சாம்ராஜ்யத்தை எனக்கு நீ வழங்குவாயாக என்று கேட்டு அதை பெற்றார்கள் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஒரு அதிகாரத்தை கேட்டிருக்கின்றார்கள். கேட்க சொல்லி அல்லாஹ் சொன்னான், நீங்கள் கேளுங்கள், என்னிடத்தில் அதிகாரத்தை கேளுங்கள். ஏனென்றால் அதிகாரத்தை வைத்துதான் இந்த தீனை இந்த உலகத்திலே நிலைநாட்ட முடியும், இந்த மார்க்கத்தை நிலைநாட்ட முடியும். இந்த திருக்குரானினுடைய வார்த்தைகளை இந்த சமுதாயத்திலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அதிகாரம் கண்டிப்பாக தேவை. ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பயணப்பட்ட பொழுது ஹஜ்ரத் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தான். நபியே பெருமானாரே, இந்த துஆவை கேளுங்கள் என்னிடத்திலே. என்ன துஆ? ரப்பி அத்ஹில்னி முதுகல சிதுகின் வஅஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதுக். யா அல்லாஹ், என்னை எங்கே நுழைத்தாலும் உண்மையுடன் நீ கொண்டு நுழைப்பாயாக, நீ என்னை எங்கிருந்து வெளியேற்றினாலும் உண்மையுடனே என்னை வெளியேற்றுவாயாக. அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான், வஜஅல்னி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. யா அல்லாஹ், உன் புறத்திலிருந்து பக்கபலமான ஒரு அதிகாரத்தை எனக்கு வழங்குவாயாக என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த துஆ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 8 வருடத்திலே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அல்லாஹ் அவர்களுடைய கரங்களிலே ஒப்படைத்தான்.
அரபு தேசத்தினுடைய மக்கமா நகரினுடைய அந்த இஸ்லாமிய ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 8 வருடங்களில் பெருமானாருக்கு வழங்கினான் என்று சொன்னால், ஆட்சி அதிகாரம் என்பது எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையிலேயும் இருந்திருக்கின்றது. தலைமை பண்புகள், தலைமைத்துவம் என்பது அதை அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்படுகின்றது. ஆனால் அதை மனிதன் நேரான வழியில் செலுத்துகின்றானா, அல்லது அந்த ஆட்சி அதிகாரத்தை தலைமை பொறுப்புகளை வைத்து மக்களை அடக்குமுறையாக்குவதற்காக பயன்படுத்துகின்றானா என்பதுதான் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்டவர்கள், தலைமை பொறுப்பு வழங்கப்பட்டவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? பொதுவாகவே மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு மனிதன் இறந்து விட்டால், ஒரு தலைவர் இறந்து விட்டால் எப்படி பேச வேண்டும்? இவர் போய்விட்டாரே என்று மக்கள் கவலைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தலைவராக ஒரு மனிதன் இருக்க வேண்டும். எப்படியோ போய் தொலைந்து விட்டார் என்பதாக மக்கள் நினைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தலைவனாக மனிதனிடத்தில் இருக்கக்கூடாது. எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, மக்கள் ஒரு மனிதனுடைய மரணத்தை குறித்து கவலை கொள்ள வேண்டும். இவர் சென்று விட்டாரே என்று கவலை கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தலைவராக அவர் வாழுகின்ற காலங்களிலே மக்களுக்கு நன்மைகளை செய்த தலைவராக இருக்க வேண்டும். மக்களின் நலன் சார்ந்த விஷயங்களிலே அவர் கவனம் செலுத்தியவராக இருந்தால் அவர் மக்களால் புகழப்பட்டவராக, மக்களால் நேசிக்கப்படக்கூடியவராக ஆவார் என்பது நாம் நபிமார்களுடைய வரலாறுகளிலிருந்தும் தற்கால நடப்பு விஷயங்களிலிருந்தும் நாம் காண்கின்ற விஷயம் அதுதான். இந்த உலகத்திலே நமக்கு முன்னால் எத்தனையோ தலைவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நம்முடைய சமுதாயம் சார்ந்த, இஸ்லாமிய சமுதாயம் சார்ந்த தலைவர்கள் பலர்கள் மறைந்திருக்கின்றார்கள். அல்லது நம் சமுதாயத்தை சாராத நாட்டை சார்ந்த பல்வேறு தலைவர்கள் மறைந்திருக்கின்றார்கள். பல நல்ல விஷயங்களை மக்களுக்காக செய்தவர்களை அவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த சமுதாயம் நினைவு கூறுகின்றது என்றால் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக, இந்த மக்களுக்காக செய்த சேவைகள், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே செய்த சேவையின் காரணமாக மரணத்துக்கு பின்பும் நினைவு கூறப்படுகின்றார் என்பதையெல்லாம் தாண்டி அவர் மக்களின் மனங்களிலே நிலைத்திருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். திருக்குரானும் நபிகளாருடைய போதனையும் வாழ்க்கையின் எல்லா நிலைகளுக்கும் வழிகாட்டுகின்றது. ஒரு ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்ட ஒரு தலைவர் அல்லது ஒரு மக்களுக்கு பிரதிநிதியாக தலைவராக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபிமார்களுடைய நாம் சொன்ன இந்த உதாரணங்கள், இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு உணர்வூட்டுகின்றது. பல்வேறு தலைவர்கள், அதிலே நேற்றைய தினம் நம்முடைய நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் மறைந்திருக்கின்றார்.
அவரை குறித்து மக்கள் எல்லாம் இன்றைக்கு கவலை கொள்ளுகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார அமைச்சராக இருந்தவர், பொருளாதார நிபுணராக திகழ்ந்தவர், நாட்டினுடைய பல்வேறு விதமான உயர்வுகளுக்கு காரணமாக இருந்தவர் சென்று விட்டாரே என்று கவலை கொள்ளுகின்றார்கள். இஸ்லாமிய சமூகமும் அந்த கவலையிலே பங்கெடுக்கின்றது. திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய அந்த இறப்பிலே இஸ்லாமிய சமூகமும் கவலை கொள்ளுகிறது. ஏனென்றால் அவர் பொருளாதார அமைச்சராக இருந்தபோது நாட்டினுடைய பல்வேறு விதமான முன்னேற்ற தளங்கள், மிக குறிப்பாக பொருளாதாரத்திலே மிக உயர்ந்த நிலையை நம்முடைய இந்திய நாடு அடைந்திருந்தது என்பதை யாராலுமே மறுக்க முடியாது. அவர் மிக உயர்ந்த மனிதர். அவருடைய படிப்பு, அவர் தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலங்கள் பிரதமராக இருந்திருக்கின்றார். அதற்கு முன்பு ஒரு 5 ஆண்டு காலங்களிலே அவர் பல்வேறு விதமான பொறுப்புகளை 5 ஆண்டுகள் நிதி அமைச்சராக பதவி வகித்திருக்கின்றார். இப்படி அவர்களுடைய படிப்பை பற்றி கூறுகின்றார்கள். இதுவெல்லாம் பல்வேறு தலைவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு பெரிய பாடங்களை நமக்கு விட்டு செல்லுகின்றார்கள். அவர் இந்த அளவுக்கு உயர்ந்த நிலை, ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இந்த அளவுக்கு பல்வேறு உயர் பதவிகளிலே அவர் வந்ததற்கு மிக முக்கிய காரணங்களை அரசியல் தலைவர்கள் கூறுகின்றார்கள். அதிலே ஒன்று என்ன தெரியுமா? அவர் படித்த படிப்பு. படிக்க வேண்டும் என்று நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு நீ உயர்வாக படிக்கின்றாயோ அந்த அளவுக்கு வாழ்விலே மிக உயர்ந்த இடத்திலே இருப்பாய் என்பதை நம்முடைய மார்க்கமும் நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவேதான் அல்லாஹ் இறக்கிய வசனங்களிலே முதலாவதாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களுடைய இறைவனின் பெயரை கொண்டு படியுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொன்னது. அவர் படித்த படிப்பு அவரை இன்றைக்கு உலகளாவிய தலைவர்களும் வாழ்த்துகின்றார்கள். பஞ்சாப் யூனிவர்சிட்டியிலே எக்கனாமிக்ஸின் BA மற்றும் MA gold மெடலிஸ்டாக இருக்கின்றார். அவருடைய படிப்பு இங்கிலாந்தினுடைய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியிலே படிக்கும் போதே பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கின்றார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே டாக்டரேட் பட்டம் பெற்றிருக்கின்றார். இந்த உலகத்திலே படிக்கின்ற பொழுதே பல பட்டங்களை பெற்றார். படித்து முடித்து பதவிகளில் இருக்கின்ற பொழுதும் பல பட்டங்களை பெற்றார். தனது கல்வி அறிவினால் சாதாரணமான குடும்பத்தில் பிறந்த மன்மோகன் சிங் அவர்கள் இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராக பொறுப்பில் இருந்தவர். அவர் கையெழுத்திட்ட இந்திய ரூபாயினுடைய நோட்டுகளை நாம் புழங்கி இருக்கின்றோம். அவருடைய கையெழுத்தோடு தான் நோட்டுகள் வந்தது. அதே போன்று ரயில்வே துறை போன்ற வெளியுறவுத்துறை போன்ற அமைச்சராக பதவி வகித்தார். இப்படி பல்வேறு விதமான பொறுப்புகளிலே அவர் இருந்தார். சாதாரண மனிதர், அரசியலுக்கும் அவருக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாதவர். திடீரென்று அவர் நிதியமைச்சராக அறிவிக்கப்பட்டார். அவருக்கே அது ஆச்சரியமாக இருந்தது. அவர் அதை நினைத்து பார்க்கவில்லை, அவரை நிதியமைச்சராக ஆக்கியதை.
இப்படி 2 முறை பிரதமராக இருந்தவர் ஒரு எளிமையான ஒரு மனிதர், நற்குணம் கொண்ட ஒரு மனிதர். அவருடைய இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு அவர்களை புகழ்கின்ற தலைவர்கள் சொல்லுகின்ற 2 காரணங்களில் ஒன்று அவர் படித்த படிப்பு, இன்னொன்று அவர் கொண்டிருந்த நற்குணம், பண்பான மனிதர். இந்த இரண்டும் தான் அவரை உலகளாவிய அளவிலே 1991க்கு முன்னால் இந்திய பிரஜைகளில் எந்த ஒரு மனிதனுக்கும் மன்மோகன் சிங் என்ற மனிதனை தெரியாது. ஆனால் அவருடைய படிப்பும் அவருடைய நற்குணங்களும் சேர்ந்து அவருக்கு கொடுத்த பதவிகளும் அவரை உலகளாவிய இந்திய நாடு மட்டுமல்ல உலகளாவிய தலைவர்களுக்கே பெயர் சொல்லும் விதமாக ஆக்கியது. முன்னால் அமெரிக்காவினுடைய அதிபர் ஒபாமா அவர் எல்லா நாட்டு பிரதமர்களுக்கும் விருந்தளிப்பார்கள். அதிலே அமெரிக்காவினுடைய குறிப்பு என்ன தெரியுமா? இதுவரை அமெரிக்காவிலே கொடுக்கப்பட்ட அரசு விருந்திலே மன்மோகன் சிங் அவர்களுக்குத்தான் அதிகமாக செலவிடப்பட்டிருக்கின்றது என்று அமெரிக்காவினுடைய குறிப்பு சொல்லுகின்றது என்றால் அவருடைய நற்குணங்களும் அவர் வகித்த பதவிகளும் படிப்பும் எந்த அளவுக்கு உயர்த்தியிருக்கின்றது. எனவேதான் அல்லாஹ் சொல்லுவான், யர்ஃபஉல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். இல்மு கொடுக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக உயர்வார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கின்றது. நீ படி, உன்னுடைய வாழ்க்கையிலே அது உன்னை மிகப்பெரிய அளவிலே உயரச் செய்யும் என்பதை திருக்குர்ஆன் நமக்கு எடுத்து சொல்லித் தருகின்றது. சாதாரணமான பாரம்பரியமிக்க மனிதர், பாரம்பரியமிக்க குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் உயர் பதவிகளை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கு மக்களிடத்தில் இருக்கின்றது. அதையெல்லாம் தாண்டி இவர் சாதாரணமான மனிதரில் இருந்து உயர் பதவியை அடைந்தவர்கள். இஸ்லாமிய வரலாறுகளிலே நிறைய வரலாறுகள் இருக்கின்றது. சாதாரணமான குடிமக்கள் அதிபர் பதவியை அடைந்த வரலாறுகள் ஏராள கணக்கில் இருக்கின்றது. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமான ஒரு குடும்பத்தில் இருந்தவர்கள் தான். பல்வேறு வித எதிர்ப்புகளுக்கு பின்னால், ஹிஜ்ரத்துக்கு பின்னால் சுமார் 8 வருடங்களில் அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை, இஸ்லாமிய அந்த அதிகாரத்தை வழங்கினான் என்பதை வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். ஒட்டகை மேய்க்க கூட தகுதி இல்லாதவன் நீ என்று ஹத்தாபால், தங்களுடைய தந்தையான ஹத்தாபால் ஏசிக்கப்பட்ட திட்டப்பட்ட உமர் என்ற மனிதர் தான் பிற்காலத்திலே 22.5 லட்சம் சதுர மைல்களை ஆண்ட இஸ்லாமிய இரண்டாவது ஹலீஃபாவான உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்று வரலாறுகள் போற்றியது. ஆரம்பத்தில் அவருடைய தந்தை சொன்னார், நீ ஒட்டகம் மேய்க்க கூட தகுதி இல்லை என்று. இப்படிப்பட்ட சாதாரண நிலையிலிருந்து வந்தவர்கள் ஹலீஃபா பெருமக்கள். வியாபாரியாக வலம் வந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹலீஃபாவினுடைய பதவியை அலங்கரித்தார்கள். கூலி தொழிலை செய்து வந்த ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதிபர் ஆனார்கள் என்று வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகின்றது. அது மாத்திரமல்ல, திருக்குர்ஆனுடைய பல்வேறு வரலாறுகள் நமக்கு நினைவூட்டுகின்றது. சாதாரண குடும்பத்தில் இருந்து உயர் பதவி அடைந்தவர்கள் தம் சகோதரர்களால் கிணற்றில் வீசப்பட்ட ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எகிப்தின் அரசவையை அலங்கரித்தார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லித் தருகின்றது. ஜாலூத்தின் படையிலே சாதாரண படை வீரராக இருந்த தாவூத் என்ற மனிதர், அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த படைக்கே அரசனானார்கள், இஸ்ரவேலர்களுடைய அரசனானார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லித் தருகின்றது. இப்படி சாதாரண மனிதர்கள் தாங்கள் பெற்ற கல்வியினாலும் தங்களுடைய குண நலன்களாலும் உயரிய அந்தஸ்தை பெற்றிருக்கின்றார்கள் என்பது வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான செய்திகள். அதே போல் அன்பானவர்களே, நாம் பார்க்கின்றோம் இவர்கள் படித்த பல்வேறு விதமான கல்விகள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கல்வி என்பது இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றது என்பதை இஸ்லாமியர்களாகிய ஒவ்வொருவரும் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். 2020க்கு பின்பாக இஸ்லாமியர்களுடைய கல்வித்தரம் குறைந்து வருகின்றது என்று புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. நம்முடைய இலக்கு மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் நம்முடைய இலக்கு மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை ஏதோ படிக்க வைத்தோம், ஒரு டிகிரியை வாங்க வைத்தோம், ஒரு வேலைக்கு சேர்த்து விட்டோம் என்பதாக இருக்கக்கூடாது. நிறைய பெற்றோர்களுடைய அந்த நினைவுகள் எப்படி இருக்கின்றது என்றால், ஏதோ ஒரு டிகிரி முடிக்கிட்டு ஒரு வேலை தாட்டி உள்ள ஒரு 10-20,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா போதும், அல்லது நம்முடைய நகரங்களில் இருப்பதை போன்று ஒரு மார்க்கெட்டினுடைய வேலைகளுக்கோ கூலி தொழிலாளியாகவோ அனுப்பிவிட்டால் அவனுடைய காலம் கடந்துவிடும் என்பதாக தவறாக நினைப்பு நாம் செய்கின்றோம். உண்மையில் நம்முடைய இலக்கு மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். எத்தனையோ அரசு அலுவலகங்களிலே, எத்தனையோ அரசு உயர் பதவிகளிலே இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இல்லாதனுடைய சூழ்நிலை இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே பல்வேறு இழப்புகளை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய சிறு வயதிலிருந்து நம்முடைய குழந்தைகளுக்கு அரசு அதிகாரிகளாக வர வேண்டும் என்ற பயிற்சிகளை கொடுக்க வேண்டும். IAS, IPS போன்ற பதவிகளிலே நம்முடைய குழந்தைகளும் வர வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நல்ல மார்க் எடுக்கின்ற மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஊக்குவிப்புகள் செய்ய வேண்டும். நம்முடைய மஹல்லாவின் சார்பாக ஊக்குவிப்புகள் செய்ய வேண்டும். சரியான வழிகாட்டுதல்கள், விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி நம்முடைய அடுத்த தலைமுறையினர்கள் அரசு அலுவலர்களாக, அரசு பணியாளர்களாக ஆக வேண்டும். எத்தனையோ குரூப் எக்ஸாம்கள் இன்றைக்கு நடைபெற காத்து கொண்டிருக்கின்றது. அந்த குரூப் எக்ஸாம்களிலே நம்முடைய குழந்தைகளையும் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசுகளினுடைய பல்வேறு சிறுபான்மையினுடைய அந்த கோட்டாவிலே நிறைய சலுகைகள் இருக்கின்றது. அவைகளெல்லாம் பயன்படுத்தி நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வியை கொடுத்து விட்டால், நம்முடைய சமுதாயத்திற்கு நாம் கல்வியை கொடுத்து விட்டால், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஒரு காலம் அது நமக்கு சாதகமான காலங்களாக, நம்முடைய சமுதாயம் உயர்வு பெறுகின்ற காலமாக ஆகும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த உலகத்திலே எந்த சமுதாயம் எல்லாம் படித்ததோ, மன்மோகன் சிங் அவர்களுடைய அந்த பாரம்பரியம், அவருடைய கோத்திரம், படிப்பால் எல்லோரும் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்படி எத்தனையோ வரலாறுகளை, எத்தனையோ நிதர்சனமான உண்மைகளை நாம் காட்ட முடியும். எந்த சமுதாயம் கல்வியை எடுத்துக்கொண்டதோ அந்த சமுதாயம் தங்களுடைய வாழ்க்கையிலே மிக உயரிய அந்தஸ்திலே இருந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தலபுல் இல்மி ஃபரீதா. ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கல்வியை கற்பது கட்டாய கடமை. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதனை படைக்கப் போகின்றேன் என்று சொன்ன பொழுது மலக்குகள் தடுத்தார்கள் என்பதை அறிவோம். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி சிறப்புப்படுத்தினான் என்பதை பார்க்க வேண்டும். மலக்குகளுக்கு உணர்த்த வேண்டும், இந்த மனித படைப்பு என்பது சாதாரணமானதல்ல என்பதை இந்த மலக்குகளுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தினுடைய எல்லா கல்விகளையும் ஆதமுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். எல்லா கல்விகளையும் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுவான், வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா வகையான கல்விகளையும் நாம் கற்றுக் கொடுத்தோம். அந்த கல்விகளை பார்த்த பின்புதான் மலக்குகள் சஜிதா செய்தார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அவர்களுடைய அந்த கல்வியின் காரணமாக உலகத்தின் எல்லா அறிவுகளையும் கொடுக்கப்பட்ட பின்புதான் ஒரு மனிதன் சிறந்த மனிதனாக இந்த உலகத்திலே திகழ்ந்தான் என்பதை நாம் பார்க்கின்றோம். படிக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுவான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். படித்தவர்களும் படிக்காதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேள்விகளை எழுப்புகின்றான். கண்டிப்பாக சமமாக மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் உணர்த்துகின்றான். ஒரு தமிழின் முதுமொழி அழகாக கூறும், கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை பூயினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது நீ படித்து விடு, உன் வாழ்க்கை உயர்ந்து விடும் என்று தமிழ் மொழியிலே சொல்லி வைத்தான் என்றால், படிப்பை யார் கையில் எடுத்தார்களோ அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய சந்ததிகளுடைய வாழ்வு கண்டிப்பாக மேலோங்கி இருக்கும் என்பதை இஸ்லாமிய சமூகம் விழிப்புணர்வு அடைந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு பேருக்கு ஒரு காலம் இருந்தது, டிகிரியே படிக்காமல் இருந்தார்கள். இன்றைக்கு நிறைய பேர் டிகிரி படிக்கிறாங்க, பசங்க பிள்ளைகள்லாம். ஆனால் பேருக்கு ஒரு டிகிரி என்றுதான் இருக்கின்றதே தவிர அதை வைத்து உயர் பதவிகளுக்குண்டான நம்முடைய சமுதாயத்தை வழிநடத்துவதற்குண்டான ஒரு மேற்படிப்புகளுக்கு சரியான முறையில் வழிகாட்டப்பட வேண்டும் என்பது இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு பாடம். அடுத்ததாக நல்ல பண்புகள், கல்வி ஒன்று, இரண்டாவது நல்ல பண்புகளை வளர்க்க வேண்டும். ஒருவர் ஆட்சி அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், தலைமை பண்பை அடைய வேண்டும் என்று சொன்னால், அவர் படிப்பு மாத்திரம் போதாது, படிப்போடு சேர்ந்த நல்ல குணங்களும் இருக்க வேண்டும். இன்றைக்கு மன்மோகன் சிங் அவர்கள் போற்றப்படுகின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் படிப்போடு சேர்ந்த அவருடைய நல்ல குணம் அவரை நல்ல நிலைமையிலே உயர்த்தி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நிறைய அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று தலைவர்களாக சின்ன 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 சிறுவர்கள் எல்லாம் தலைவராக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்களிடத்தில் போதிய கல்வி இருக்கின்றதா, போதிய தகுதிகள், நட்பண்புகள் இருக்கின்றதா என்று பார்த்தால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் நாம் சொல்ல முடியும். எனவே அன்பானவர்களை, நல்ல பழக்க வழக்கங்களை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். கல்வியும் ஒழுக்கமும் ஒரு மனிதனுடைய சிறந்த இரு கண்களாக இருக்கும். எனவேதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் தஃபக்கஹு கபல அன் தசவ்வது, தலைவராவதற்கு முன்பாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், கல்வியையும் கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்பது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நம்முடைய இந்த சமுதாயத்துக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான ஒரு பாடம். நம்முடைய நட்பண்புகள், அதனால் நம்முடைய ஆட்சி அதிகாரங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது அந்த நட்பண்புகளால் அந்த ஆட்சி அதிகாரத்தை வைத்து யாருக்கும் துன்புறுத்தல் இல்லாத ஒரு தலைவராக ஆக முடியும். இன்றைக்கு ஒரு மனிதரை நாம் அவரை புகழ்ந்து பேசுகின்றோம், அவருடைய மரணத்திலே நாம் கவலைப்படுகின்றோம் என்று சொன்னால், அவர் இருக்கின்ற பொழுது இந்திய ரூபாயினுடைய அமெரிக்க டாலருக்கு நிகரான மதிப்பு 48 ரூபாயாக இருந்தது. இன்றைக்கு அமெரிக்க டாலருக்கு நிகராக இந்திய ரூபாயின் மதிப்பு 84 ரூபாயாக வந்திருக்கின்றது. அவர் இருக்கின்ற காலத்திலே இன்றைக்கு தலைவர்கள் எல்லாம் அவரை போற்றுகின்றார்கள் என்று சொன்னால் அவர் கரைபடியாதவராக இருந்திருக்கின்றார். அவர் கரைபடியாதவராக, எந்த சமுதாய மக்களுக்கும் அவரால் நோவினை ஏற்பட்டதில்லை என்று எல்லா தலைவர்களும் புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்று சொன்னால் ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் மிகப்பெரிய உதாரணம். எனவே அன்பான பெருமக்களே, அதிகாரமும் பொறுப்பும் என்பது எப்போது வேண்டுமானாலும் வரும். அதிகாரமும் பொறுப்பும் என்பது திடீரென நாம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஒரு அதிகாரமும் பொறுப்பும் நமக்கு வருகின்ற சூழ்நிலை அமையும். அது வருகின்ற பொழுது தகுந்த கல்வி நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அந்த பொறுப்பு வருகின்றதா, முதலில் அவர்கள் எதை பார்ப்பார்கள்? என்ன படித்திருக்கின்றார் என்று பார்ப்பார்கள், என்ன குணநலன்கள் இருக்கின்றது என்று பார்ப்பார்கள். எப்போது யாருக்கும் அதிகாரம் வரலாம். அப்படி வருகின்ற பொழுது அதற்குண்டான தன்மைகளோடு அதற்குண்டான தகுதிகளை முன்கூட்டியே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தகுதிகளை வளர்த்து கொள்ளுகின்ற ஒரு சமுதாயமாக அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்தினர்களை ஆக்கிடுவானாக. மறைந்த தலைவர்களுக்கு நம்முடைய சமுதாயத்தின் சார்பாக நாம் இரங்கலை தெரிவிக்கின்றோம். இஸ்லாம் ஆட்சி அதிகாரங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் வாயிலாகவும் ஹஜரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வாயிலாகவும் நமக்கு அற்புதமான வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கின்றது. அந்த ஆட்சி அதிகாரங்கள் கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொன்னால் உயர் கல்விகள் மிக முக்கியம், உயர்ந்த பண்புகள், இந்த இரண்டும் உயர் அதிகாரத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்மை அமர வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.